ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். இப்போ நம்ம சோழனுக்கு ரொம்ப ரொம்பவே மனசு முழுக்க பயங்கரமா கஷ்டமா இருக்கு. அண்ணா ஏன்னா இப்படி பேசிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு நிலாவை வந்து தடுத்து நிறுத்துங்க. நான் நிலாவை எந்த அளவுக்கு உயிருக்கு உயிராக காதலிக்கிறேன்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சும் நீங்களும் நிலாவுக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. டே என்னடா பேசிட்டு இருக்க? நான் உங்ககிட்ட பல முறை சொன்னேன், இங்க பாரு, நிலா வந்து உன் கூட சேர்ந்து வாழணும்னா அவளுக்கு பிடிச்ச மாதிரி நீ இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா அதை பத்தி நீ கவலைப்படாம நீ உன் இஷ்டத்துக்கு பண்ண. நான் எவ்வளவு சொன்னேன், என் பேச்சை கேட்டியாடா? இப்ப நிலா வந்து கண்டிப்பா காயத்ரியை கூட்டிட்டு வருவா, காயத்ரி கூட உனக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு சேரன் ஒரு பக்கம் அலப்பறை பண்ண, இது கூடவே நடேசன் சேர்ந்துக்கிறாங்க. நடேசனும் ஆளுக்கு ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறத பார்த்ததும் சோழனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது. யோ, நீ ஒரு நாளாவது வீட்டுல வேலை பார்த்திருக்கியா? ஆனா இப்ப இப்படி வேலை பார்த்துட்டு இருக்கியே, என்னையா இதுன்றாங்க. இங்க பாருடா, என்னுடைய மருமக முடிவு எடுத்திருக்கா, அந்த முடிவுக்கு நான் சப்போர்ட் பண்ண வேணாவா? அதனால கண்டிப்பா நான் வேலை செய்வேன். என் மருமக உன் கூட எல்லாம் சேர்ந்து வாழவே கூடாது. அவளுக்கு நல்லா படிச்ச மாப்பிள்ளையா அழகான மாப்பிள்ளையா நான் பார்த்து கல்யாணம் பண்ணி வைப்பேன் நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. நீங்கெல்லாம் ஒரு குடும்பமா, உங்களெல்லாம் நினைக்கும் போது எனக்கு கோபமா வருது, அருவருப்பா வருதுன்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திட்டு இருக்காங்க. அங்க கத்திட்டு திரும்ப போயிட்டு இப்ப பல்லவனுக்கு கால் பண்றாங்க. டே என்னடா நடக்குதாங்கன்னு சொல்றாங்க. அண்ணி பேச போயிருக்காங்க, எப்படியும் காயத்ரி கூட்டிட்டு தான் வருவாங்க, கண்டிப்பா நீ கவலைப்படாதனே, காயத்ரி கூட உனக்கு கல்யாணம் நடக்கதான் போகுதுன்னு சொல்லிட்டு பல்லவன் ஒரு பக்கம் வெறுப்பேத்துனதோ உங்க கூட எல்லாம் நான் பேசுறேன் பாருன்னு சொல்லிட்டு சோழனும் கோவமா போனை கட் பண்ணிடுறாங்க. இப்ப நம்ம காயத்ரி நிலாவை காட்டிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம நிலா வந்து காயத்ரியை சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. காயத்ரி, நான் தான் சோழனோட வைஃப், எங்களுக்கு கல்யாணம் ஆயிட்டு 6 மந்த் ஆகுதுன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் இன்னும் காயத்ரி ஃபீல் பண்ணி எழுதுறாங்க. ஆமா, உங்களுக்கு சோழனை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா, ரொம்ப ரொம்ப பிடிக்கும், சோழனை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், சொல்றதுக்கு வார்த்தை இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு சோழனை பிடிக்கும் தெரியுமா? ஆமா, உங்களுக்கு எப்படி சோழனை பிடிச்சதுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே காயத்ரி வந்து சொல்றாங்க, நான் ஒரு முறை வந்து என் அப்பா அம்மா கூட சண்டை போட்டுட்டு வண்டியில வந்துட்டு இருந்தேன், டாக்ஸில, அவர் டாக்ஸில தான் வந்தேன். அப்ப என்கிட்ட ஜாலியாக சிரிச்சு பேசி என்னுடைய மைண்டவே மாத்திட்டாரு. அப்பத்துல இருந்து எனக்கு அவரை ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்டதும் அவர் அப்படிதான், யாரோட மூட் எப்படி இருக்குன்னு தெரியாது, அவர் ரொம்பவே ஜாலி டைப், நல்லா பேசுவாரு, இதுல சோழனோட தப்பு எதுவும் கிடையாது, உன்னுடைய தப்பு எதுவும் கிடையாது, நீ வந்து தெரியாம சோழனை விரும்பிட்டேன்னு சொல்லிட்டு காயத்ரிக்கு எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணணுமோ சோழன் மேல தப்பு இல்லாதபடியும் அதே மாதிரி காயத்ரி பண்ணது தப்பு இல்லைன்ற அளவுக்கு வந்து நிலா பயங்கரமா எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் அவர் மேல அவ்வளோ அன்பு வச்சிருந்தேன். சரி, நீ சோழன் கூட பழகி எவ்வளோ நாள் ஆகுது? ஒரு 2 வீக்ஸ் தான் ஆகும். 2 வீக்ஸ்லேயே வந்து இந்த அளவுக்கு பாசத்தை வைக்க முடியுமா சொல்லுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பார், எனக்கும் அவருக்கும் கல்யாணம் நடந்துருச்சு, அவர் வந்து சும்மா ஜஸ்ட் ஃப்ரெண்ட்லி எல்லார்கிட்டயுமே பேசுவாரு, அந்த மாதிரி தான் பேசியிருக்காங்க. அதை புரிய வைக்காம உன்னை ஒட்டுமொத்தமா அவாய்ட் பண்ணது சோழனுடைய தப்பு தான். இங்க பார், உன் நீ எந்த ஊருன்னு சொல்லி கேக்குறாங்க.
நான் திருவண்ணாமலைன்னு சொல்லிட்டு காயத்ரி சொன்னதோ, திருவண்ணாமலையா, நானும் திருவண்ணாமலை தான் சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அந்த ஊர்ல பீச் எல்லாம் கூட இல்ல, இங்க பீச் எல்லாம் இருக்குல்ல, இல்ல எனக்கு பீச் எல்லாம் பிடிக்காது, பீச்ல விளையாடுனா ஸ்கின் வந்து டேர்ன் ஆயிடும்ல, அதனால நான் விளையாட மாட்டேன்னு சொல்லிட்டு காயத்ரி எந்த அளவுக்கு நார்மலா கொண்டு வர்றதுக்காக நம்ம நிலா ஒரு பக்கம் பயங்கரமா எஃபெக்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. காயத்ரி ரொம்பவே நல்லா சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. இப்ப சோழனுக்கு வயிற்றுல புளிய கரைக்கிற அளவுக்கு வந்து சோழன் ஒரு பக்கம் இருக்காங்க. என்னடா பண்ண போறோம் எதுடா பண்ண போறோம்னு தெரியாம சோழன் ஒரு பக்கம் இருக்காங்க. அப்ப நம்ம பாண்டி வந்து எப்படா கிளம்பி வரீங்களான்னு சொல்லிட்டு பல்லவனுக்கு கால் பண்றாங்க. நாங்க ரெண்டு பேர் தான் வரோம்னு சொல்லிட்டு பல்லவன் வந்து பாண்டியன் கிட்ட சொன்னதும் உடனே சோழன் பக்கத்துல இருக்கிறத பாக்குற பாண்டியன், ஓ காயத்ரியும் வராங்களா, சரி நீங்க கிளம்பி வர்றதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எங்களுக்கு கால் பண்ணுங்க, வீடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, சாப்பாடும் ரெடி பண்ணிடுறோம். காயத்ரி வராங்க தானேன்னு சொல்லி கேக்குறாங்க. அண்ணன் அவங்க வரல, அண்ணி மட்டும் தான் வருவாங்க, அவ்வளவுதான், இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவோம்னு பல்லவன் சொன்னாலும் அதுக்கு ஆப்போசிட்டாவே பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பாடா சரிடான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. டேய் காயத்ரி வந்து வரவேணான்னு சொல்லிடா, காயத்ரி ஒருவேளை வந்தா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்னு சொல்லிட்டு சோழன் ஒரு பக்கம் பயங்கரமா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாருடா, நான் உன்கிட்ட பல முறை சொன்னேன், அந்த பொண்ணு கிட்ட பேசுற வேலை வேண்டாம், விளையாட்டு வினையாகும்னு சொல்லிட்டு நான் சொன்னதை எங்க கேட்டேன், இப்ப வர்றதா அனுபவி ராஜான்னு சொல்லிட்டு எல்லாரும் சேர்ந்து கிண்டல் பண்ணிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. ஒருவேளை காயத்ரி மட்டும் இந்த வீட்டுல வந்தா கண்டிப்பா நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுவேன்னு சொல்லிட்டு சோழன் ரொம்பவே கோவமா பேசிட்டு ரூமுக்குள்ள போயிட்டு பயங்கரமா தவிக்கிறாங்க. தெரியாம பண்ணிட்டேனே, என்னால இப்ப என்ன பண்ண போறேன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறியெல்லாம் அழுதுட்டு, இதுக்கு மேலேயும் நான் இந்த வீட்டுல நான் இருக்கவே மாட்டேன், நான் இந்த வீட்டுல இருந்தா தானே எனக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, நான் இந்த வீட்டுல இல்லைன்னா எப்படி கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு சொல்லிட்டு இப்ப நான் வீட்டை விட்டு போறேன். இங்க பாருன்னு, நான் வந்து நிலா மேல எவ்வளவு உயிரா இருக்கேன்றது உனக்கு நல்லா தெரியும், எதுக்காக காயத்ரி கிட்ட ஃப்ரெண்டா பழகுனன்ற விஷயமும் உனக்கு தெரியும், தெரிஞ்சும் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கல, இங்க பாரு நான் இங்க இருந்தா மட்டும் தானே நீ வந்து எனக்கும் காயத்ரிக்கும் கல்யாணம் பண்ணி வைப்ப, இங்க இல்லைன்னா எப்படி எனக்கும் காயத்ரிக்கும் நீ கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு சொல்லிட்டு சோழன் வீட்டை விட்டு போக பாக்குறாங்க. உடனே அந்த இடத்துல நடேசன் வந்து கட்டி பிடிச்சி எங்கடா போக பாக்குறேன்னு சொல்லிட்டு வீடெல்லாம் லாக் பண்ணிட்டு, சரி பட்டு வேஷ்டி ஷர்ட் எல்லாம் கட்டிட்டு வந்துடுறேன் அப்பா, எதுக்காகப்பா வேண்டான்றாங்க. ஏண்டா என் மகனுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது, உன் நிச்சயதார்த்தத்துக்கே நான் பட்டு வேஷ்டி ஷர்ட் எல்லாம் கட்டினேன் இல்ல, அந்த மாதிரி கட்டிட்டு வரேன், என் மருமக என்னை பார்த்து சூப்பர் அங்கிள் சொல்லணும் இல்ல, அதுக்காக இதை செய்ய போறேன், யோ என்னதான் உனக்கு பிடிக்காது இல்ல, நீ கூட ஏன் நடேசா இப்படி பண்றேன்னு சொல்லிட்டு சோழன் சொல்றாங்க. என் மருமக எடுத்த முடிவு சரியான முடிவு, அவெல்லாம் உனக்கு செட் ஆக மாட்டான், இங்க பார் கண்டிப்பா உனக்கு கல்யாணம் நடக்க தான் போகுதுன்னு நல்லா சொல்லிட்டு எல்லாரும் மாறி மாறி சோழனை டீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. இதை பார்த்ததும் சோழனுக்கு என்ன பண்றதுன்னு புரியாம சோழன் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க. அப்ப சேரன் பாண்டி கிட்ட மெதுவா கேக்குறாங்க, பாவண்டா சோழன் ரொம்பவே தவிச்சு போயிருக்கான், உண்மையை சொல்லிடலாமான்னு சொல்றாங்க. இல்ல கொஞ்ச நேரத்துல நிலா வந்துடுவாங்க, அவங்க வந்து எதா இருந்தாலும் சொல்லட்டும், அது வரைக்கும் டென்ஷனா இருக்கட்டும், அப்பதான் மாப்பிள்ளை இன்னொரு நாளைக்கு இந்த ஒரு மாதிரி விஷயத்த செய்யவே அவன் தயங்கணும், அதுக்காகவாது கொஞ்சம் பொறுமை இருன்னு சொல்லி என்ன உண்மையை சொல்ல விடாம தடுத்துட்டு இருக்காங்க. இதை நினைச்சு ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துல வந்து இருக்காங்க. பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு வந்து இருக்காங்க நம்ம சோழன். இப்ப சோழன் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.